ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம ராஜ்மா வச்சு ஒரு கட்லெட் பண்ணி பார்க்கலாமேங்கிறதுக்காக தாங்க ஒரு ட்ரை தான். எப்படி இருக்குன்னு தெரியலை. இது நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. அதுக்கு நான் கொஞ்சோண்டு ராஜ்மாவை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கும் வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். ராஜ்மாவை இப்படி ஒரு பிளேட்டோ ஒரு பவுல்லையோ போட்டு நல்லா பொட்டேட்டோ மேஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை மேஷ் பண்ண இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா அது நல்லா மசிஞ்சிரும். இது நல்லா இப்படி மசிச்சுக்கிட்டு அந்த பொட்டேட்டோ வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொட்டேட்டோவையும் அதோடு சேர்த்து மசிச்சுக்கோங்க. மசிச்சு அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் கையால் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ராஜ்மாவும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு அதை செப்ரேட்டாக வச்சுட்டு இப்போ நம்ம கட்லெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். என்னென்னா, நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நல்லா சின்னதாக குறுகலாக வெட்டி வச்சுருக்கேங்க. இஞ்சியும் பூண்டும் நல்லா துருவி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சா நம்ம சாப்பிடும்போது வாயில் அம்புடுங்கிறதுனால நான் ஒரு அரைப்பில் வச்சு துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரொம்ப குறுகலாக சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கேரட் இருந்ததுனால நான் கேரட் துருவி வச்சுருக்கேன். பீட்ரூட் கூட இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டும் இருந்தால் துருவி வச்சுக்கோங்க. நம்ம வெஜிடபிள் சேர்க்க சேர்க்க நல்லது தானேங்க. அதனால் பீட்ரூட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் கேரட் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து கடாயில் வந்து அந்த ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். அது ஆனியனை போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கட்லெட் செய்யறதுக்கு நம்ம அந்த உருளைக்கிழங்கு அந்த பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு இதெல்லாம் போட்டு பச்சையாக போட்டு கூட கட்லெட் வந்து ஒரு கடாயில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். வேணால் பண்ணால் கொஞ்சம் நிறைய நேரம் வேக விடணும். இப்படி நம்ம வதக்கி அந்த இதோடு சேர்க்கறதுனால, உருளைக்கிழங்கு ராஜ்மா கூட சேர்க்கறதுனால நம்ம டக்கு டக்குன்னு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்துடலாம். அதனால தான் நம்ம வதக்குறோம். இல்லைன்னா இது பச்சையாக போட்டு கூட நம்ம கட்லெட் சுடலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து வதக்கிக்கிடணும். வதக்கிட்டு நம்ம கேரட்டு துருவி வச்சுருக்கோம்ல, அந்த கேரட்டையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்லாம் இல்லை, ஜென்ரலாக வதக்கிக்கோங்க. அதை கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். வந்து தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து நான் ஒரு மசாலா பொடி 4 பொடி சேர்த்துருக்கேன். அது என்னென்னா, காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சம் ஜீரக பொடி, கொஞ்சம் கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, இது 4ம் சேர்த்து இதோட வந்து வதக்கிக்கிடணும். கொஞ்சம் மிளகுத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் போடலை, ஏற்கனவே மிளகாத்தூள் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கறனால நான் போடலை. கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம அந்த ராஜ்மா பொட்டேட்டோ சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அந்த பிசைஞ்சு வச்ச கலவை இருக்கு இல்லையா, ராஜ்மாவும் உருளைக்கிழங்கும் அதையும் இதோடு போட்டு லைட்டாக அதை வதக்கினா போதும். ஏற்கனவே ரெண்டும் வெந்ததுனால லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். அது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்ததுனால நான் கொஞ்சம் கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி எடுத்து வடை மாதிரி மாவு அந்த பிசைஞ்சு வச்சுருக்க அந்த இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ராஜ்மா, உருளைக்கிழங்கு, வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் அந்த வடை மாதிரி தட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நான் வீட்டிலே பண்ணேன். இது வந்து நான் உங்களுக்கு எப்படி ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணணுங்கிற ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன். அதில் ப்ரெட் க்ரம்ஸை டிப் பண்ணி ஆயிலில் போட்டு எடுத்தேன். இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. அதை அந்த வீடியோவை நான் எடுத்தது அப்படியே எடிட் பண்ணாமல் கூட உங்களுக்கு அப்படியே போட்டு காட்டியிருக்கேன். நான் வந்து அந்த மாவை எடுத்து அந்த ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி ஆயிலில் போட்டோன்னே என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள். என்னாச்சுன்னா, தோசைக்கல்லில் தான் நான் கொஞ்சம் ஆயில் போட்டு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அப்படி போட்டோன்னே என்ன ஆச்சுன்னா ப்ரெட் க்ரம்ஸ்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்போ ப்ரெட் க்ரம்ஸ் பிரிஞ்சு வந்து அந்த கட்லெட்டு இது மட்டும் தனியாக இருந்தது. அந்த கிறிஸ்பியாக இல்லை. ஃபஸ்ட்டு இதே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோன்ட்டு பாருங்கள், எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் பிரிஞ்சு வந்துடுச்சு. அந்த ஒயிட் கலராக தெரியுது ஃபுல்லாமே ப்ரெட் க்ரம்ஸ் தான். அந்த இருக்கிறது மட்டும் அந்த கட்லெட் இது. அதனால் அது வந்து சரியாக இதாகலை, அந்த க்ரன்ச்சியாக இல்லை. இந்த ஃபஸ்ட்டு இது அந்த ஆயில் எல்லாமே வேஸ்ட்டு தான். அதனால் திரும்பியும் நான் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் ஆயில் ஊற்றி, என்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்ததுனால கார்ன்ஃப்ளவரை நல்லா கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கட்லெட் மாவை டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி போட்டேன். நல்லா வந்துச்சுங்க. நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ண வேண்டாங்கிறதுக்காக தான் அதை நான் வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ பண்ணும்போது சூப்பராக க்ரன்ச்சாக சூப்பராக வந்துருந்ததுங்க. பசங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ராஜ்மானே சொல்ல முடியல. என் வீட்டுக்காரங்க கூட இது வந்து பொட்டேட்டோ இதாக கட்லெட்டான்னு கேட்டாங்க. இல்லை, நான் ராஜ்மா சேர்த்துருக்கிறது யாருக்கும் தெரியலை. அந்தளவுக்கு அருமையாக இருந்தது. Bye, take care.